தலைவலிக்கு பால் பூண்டு தடவி பார்த்திருக்கிறீங்களா? நிமிடத்தில் ஓடிவிடும். தலைவலி என்பது இப்பொழுதெல்லாம் எல்லோருக்குமே இருக்கும் பொதுவான பிரச்சனையாக உள்ளது. இப்படி ஒரு தலைவலி தொடங்கினாலே நாள் முழுக்க சோர்வாக மாறிவிடுகிறது. வெயில், சளி, தூக்கமின்மை, அதிக வேலைப்பளு போன்ற காரணங்களால் இப்படியான வலி அனைவருக்கும் அடிக்கடி வருகிறது. அந்த நேரங்களில் உடனே மாத்திரை தேடாமல் வீட்டிலேயே கிடைக்கும் ஒரு எளிய வழியை முயற்சி செய்து பார்க்கலாம் என்ற எண்ணம் பலருக்கும் இருக்கும். அப்படியான ஒரு வீட்டு குறிப்பு தான் இது. ஒரு உரலில் கொஞ்சம் பால் ஊற்றிக்கொள்ளுங்கள். அதில் தோல் உரித்த ஒரு பெரிய பூண்டு பல்லை சேர்த்து நன்றாக அரைத்து விழுதாக மாற்றுங்கள். இந்த கலவையை மிகவும் நீர்த்தனமாகவும் இல்லாமல் மிகவும் கெட்டியாகவும் இல்லாமல் நடுத்தரமாக இருக்க வேண்டும். பிறகு அந்த விழுதை நெற்றியின் நடுப்பகுதி மற்றும் புருவங்களுக்கு மேல் மெதுவாக தடவி 10 முதல் 15 நிமிடங்கள் வரை அப்படியே விடலாம். பூண்டின் இயற்கையான சூடு தன்மையும் பாலின் குளிர்ச்சியான தன்மையும் சேர்ந்து நெற்றி பகுதியில் இருக்கும் இறுக்கத்தை குறைக்க உதவும் என பலர் அனுபவமாக கூறுகிறார்கள். இந்த வீட்டு வழி தலைவலிக்கு முழுமையான மருந்து என்று சொல்ல முடியாது. ஆனால் லேசான முதல் மிதமான அளவிலான தலைவலிக்கு தற்காலிக நிம்மதியை தரக்கூடிய ஒரு முயற்சியாக இதை பயன்படுத்தலாம். தோல் மிகவும் சென்சிட்டிவாக இருப்பவர்கள் முதலில் சிறிதளவு கைமேல் தடவி பார்த்து எரிச்சல் இல்லையா என்பதை உறுதி செய்த பிறகு பயன்படுத்துவது நல்லது. தலைவலி அடிக்கடி ஏற்படுகிறதோ அல்லது மிகவும் கடுமையாக இருக்கிறதோ என்றால் மருத்துவரின் ஆலோசனை அவசியம். இருந்தாலும் அவசர நேரங்களில் வீட்டிலேயே செய்யக்கூடிய இந்த எளிய வழி சிலருக்கு நிம்மதியான ஓய்வை கொடுக்கலாம்.